பிள்ளைகளா நல்லா சாப்பிடுங்க அள்ளி. எத்தே சோறு அந்த பக்கம் வச்சுட்டு குழம்பு எல்லாம் இந்த பக்கம் வச்சியேன்னா எப்படி எத்தே சாப்பிடியது?
சியானா, சோத்துக்கு நடுவில் ஒரு குழியை தோண்டி அவ்வளவு குழம்பையும் உள்ள ஊற்றி நல்லா அடித்து குழப்பி சாப்பிடு.
போங்க நெட்டத்தே, எங்க பள்ளிக்கூடத்துல டீசெண்டா தான் சாப்பிட சொல்லியிருக்காவ, உங்களை மாதிரி இல்ல.
ஏட்டி நெட்டூஸ், இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நண்டு சண்டுக்கெல்லாம் வாய் வரும்னு யாரு கண்டா?
சரி சரி, சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு பள்ளிக்கூடத்துல சொல்லியிருக்காவுல்ல, சாப்பிடுங்க எல்லாரும். ஏட்டி நீ சாப்பிட்டுட்டு அக்காளுக்கு ஒரு இலையில வச்சு தாரேன், கொண்டு போனேன். எம்மா தூரப்போ, நீ அவளையும் சாப்பிட கூட்டு வந்திருக்க வேண்டியதானே? கூப்பிட்டேன்டி, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கான், அவன் வரலன்ட்டா. அதான் உனக்கு ஒரு இலையில வச்சு தாரேன், அக்காளுக்கு கொண்டு போய் கொடுத்துருமா என் பிள்ளை. அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டுட்டு நாங்க நேரா விளையாடறதுக்கு தான் போவோம். அக்காளுக்கு நீயே கொண்டு கொடு.
சரி சரி, சாப்பிடுங்க.
பிள்ளைகளா உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கா? உப்பு காரெல்லாம் கொஞ்சம் தூக்கலாவே இருக்கு. நண்டு குழம்பு சூப்பரு. ஆமா தே, நண்டு குழம்பு தான் நல்லா இருக்கு. சரி அப்ப சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு யார் யாருக்கு என்னென்ன குழம்பு வேணுமோ கேளுங்க, அத்தை ஊத்துறேன் என்ன? சரிங்க தே. கணங்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரனே வரனே.
அட ஒன்னும் இல்லட்டி, கண்மயக்கும் பாட்டை சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா?
தரணே தரணே.
ஏ டக்கு முக்கு டக்கு தாளம், அடி டக்கு முக்கு டக்கு மேளம், ஆஹா கிச்சு கிச்சு எக்கு சக்கம் டக்கு முக்கு டக்கு மேளம். ஏல சுபினு, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போயிருவோம்ல. இந்த பாட்டி பாட்டு பாடியே கொள்ளுவவனு எங்க அம்மா சொல்லியிருக்காவோ. ஆமால, எங்க அம்மாவும் சொன்னாவோ. சரி, அவள்களையும் சீக்கிரமா சாப்பிட சொல்லு, எந்திரிச்சு போயிருவோம். சரி. ஏட்டி மல்லி, ஏட்டி என்ன சாப்பாடெல்லாம் போட்டாச்சா? ஆமாச்சி, பிள்ளைகள் ஒரு வழியா கையில கிடச்சிக்கிட்டு வந்துடுங்க. ஆமா, அதனால அவ்வளோ வரையும் பிடிச்சு வச்சு சாப்பிடுங்கன்ட்டு போட்டு கொடுத்துருக்கு. நீங்க ஒரு விஷயமா வெளியே போனியல்ல, நல்லபடியா முடிஞ்சதா? ஆமாட்டி, ஆமா ஆமா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. ஆச்சி அப்ப உட்காரியல, சாப்பாடு போடுறேன். ஐயோ வேண்டாம்மா வேண்டாம், இப்பதான் போன இடத்துல ஜூஸ் வாங்கி கொடுத்தாவளா, குடிச்சது வயிறு நம்ப இருக்கு. ஆமா, பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுதேன். ஆ சரிங்க ஆச்சி. அப்படி கையோட நீங்களும் உட்காந்து சாப்பிட வேண்டியதானே டி. ஆச்சி, பிள்ளைகள் திடீர்னு சோறு கட்டினா யார் போட்டு கொடுப்பா? அதான் நிற்கும் பார்த்துடுங்க. அதுவும் சரிதான் சரிதான். ஏட்டி பாத்திரம் எடுக்க போனாலும் வந்தாலும் வரலையா? <laughs> அதையும் கேக்கிய என்ன வரல போங்க. சரி சரி, இப்போ புளி அப்புறம் வந்து என்னது பீத்தாம்பரி பவுட்ரு அதெல்லாம் போட்டு பாத்திரத்தை விலைக்கு நல்லா பளிச்சுன்னு எடுத்துகிட்டு வருவாள்வளா இருக்கும்.
எப்படியாச்சும் உங்களால் மட்டும் இப்படி யோசிக்க முடியுது?
ஏட்டி அதெல்லாம் இந்த மண்டையில இருந்து வெளியே வருது.
பரவாயில்லையே, மண்டைக்கு மேலே முடிதான் இல்லைன்னு நினச்சேன், மூளை நிறைய இருக்கு.
எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லா இருக்குதையா சோறு? நல்லா இருக்கு ஆச்சி. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓ ஐயோ, என்ன எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிச்சிட்டியே? சாப்பாடு போதுமாக்கா? போதும் தேய், நாங்க விளையாட போறோம். என் நேரமும் ஒரே விளையாட்டு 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 தான்.
ஆச்சி, வாரத்துல 6 நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறோம். ஒரு நாள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி விளையாடக்கூடாதா? ஏ அம்மா வாயாடி, ஏ விளையாடுங்க விளையாடுங்க, யார் வேண்டான்னா இந்த வயசுல தான் விளையாட முடியும், விளையாடுங்க. அப்புறம் எத்தே, எங்களுக்கெல்லாம் கமிஷன் ஆளுக்கு ஒரு 10 ரூபா தந்தியன்னா நாங்க இடத்த காலி பண்ணிடுவோம். ஏ ஆண்டவரே, இல்ல 10 ரூபாயா? ஒவ்வொரு ஆளுக்கும் 10 ரூபா 40 ரூபாச்சே, நான் எங்க போவேன்? இல்ல சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளவு பெரிய துட்டு இருக்கு. எத்தே, நாங்க ஒன்றும் சின்ன பிள்ளைகள் கிடையாது, 5 ஆப்பு படிக்கும். ஏ அம்மா, ரொம்ப பெரிய படிப்பு தான். ஏல துட்டு என்னத்துக்குல கொண்டு போய் கடலை மிட்டாய் வாங்கி தந்துக்கா. ஆச்சி, நீங்க மட்டும் வரத்துல ஜூஸ் குடிச்சேன்னு சொன்னீங்க, நாங்க குடிக்கண்டமா? அடிக்க வெயில பத்தியலா, காலையில வச்ச எண்ணெய் வச்ச இடம் தெரியாம உறிஞ்சு எடுத்துட்டு ஒரு ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்கும். 10 ரூபா கொடுங்க.
ஏட்டி இழுவ மோவன் நல்லா பொழைச்சிக்கிடுவான்ட்டி எங்கே போனாலும்.
ஆமாக்க, வாயை பத்தியலா.
கொடுங்க தே, நேரம் ஆகுது. ஏழை எல்லாரும் கேளுங்க. ஏல சும்மா இல்ல, நான் கேட்டேனே எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவா. எங்க அம்மா என்னைய போட்டு கட்டில கட்டில போட்டு வெளுத்து எடுத்துருவாளே. ஏல நான் வேணா ஜூஸ் போட்டு தரட்டா? லெமன் ஜூஸ். வேண்டாம் வேண்டாம், கடையில தான் குடிப்போம். சரில போங்க, ஆச்சி பேர சொல்லி கடையில ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கிடுங்க. ஐயா ஆச்சி, பிள்ளைகளுக்கு பிடிச்ச எல்லாம் கொடுத்து பழகாதியே.
ஆமாச்சி, ஒரு நாள் கொடுத்தா பரவு டெய்லியும் வந்து கேட்பாவோ.
ஏழை இன்னைக்கு ஒரு நாள் தானே. ஆமா, ஆளுக்கு ஒரு ஜூஸ் 10 ரூபா பாட்டில் 40 ரூபா தான் இருக்கணும். ஆமா சொல்லிவிட்டேன். அதுக்கு மேலே அங்கே அக்கௌண்ட்டில் பைசா ஏறிச்சு பிச்சு போடுவேன் பிச்சு. சரிங்க ஆச்சி. ஏ அம்மா, ஜூஸ் வாங்கிடுங்கன்னு அவ்வளோ ஒரு சிட்டா பிறந்துட்டாவளே. ஏட்டி நீங்களும் உட்காருங்க, டீ சாப்பிடுங்க. ஐயா ஆச்சி, ஆவி ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு நாங்கள் மட்டும் உட்காந்தா ஒரு மாதிரி இருக்கும் பத்தியலா. நீங்கள் உட்காரியல, உங்களுக்கு சாப்பாடு போடுதேன். ஏட்டி வேணாம் டீ, வயிறுலாம் ஒரு மாதிரி இருக்கு. ஆமா, என்ன ஜூஸ் கொடுத்தான்னு தெரியல. ஒரு படியாக கலக்கிட்டு வருது. ஆமா ஆச்சி, எங்கே போனீங்க? ஏட்டி அது ஒரு சர்ப்ரைஸு, அது உங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
ஐயோ ஆச்சி, அது எப்படினாலும் என்ன 2 நாள்ல எங்களுக்கே தெரிஞ்சிடும். இதில் என்ன சர்ப்ரைஸு?
ஏட்டி 2 நாளாவது உங்களுக்கு தெரியாம இருக்கலாட்டி, அதுவே பெரிய விஷயம்தான். <laughs> அதுவும் சரிதான். இக்க பேசாட்டிக்காவி ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் இருக்க சாப்பாட்டெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் பங்கு போட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருமாக்க.
ஏன் டீ?
இல்லக்கா, அவர் வேற நேரம் ஆயிட்டு பார்த்துடுங்க, அவருக்கும் சோறு கொடுக்கணும்ல. நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா நேரம் ஆகும்லக்கா, அதான் சொல்கிறேன்.
ஏங்க ஒரு நாளாவது எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோன்னு தானே சமைச்சிருந்து.
ஆமாட்டி, இப்போ திடீர்னு வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னா என்னட்டி அர்த்தம்?
இல்லைக்கா, அவர் வர வந்துருவாரு.
இன்னைக்கு ஒரு நாள் ஆபீஸ் கேண்டீன்ல சாப்பிட சொல்லுங்க, ஒன்றும் கெட்டு போகாது.
ஆமாம் மல்லிகுட்டி, இன்னைக்கு ஒரு நாள் கேண்டீனில் சாப்பிட சொல்லலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது.
சரிக்கா.
ஏட்டி, பேசி முடிச்சிட்டீங்களா? ஐயா ஆச்சி, அது இல்லை, அவர் வந்துருவார் பத்தியெல்லாம், அதான் வீட்டுக்கு போட்டான்னு கேட்டேன். வேண்டான்னாவோ. அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். கேட்டுச்சு டீ, கேட்டுச்சு. ஆமாம், ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலான்னு தானே இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டு சமைச்சி பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு இங்கே காத்து கிடக்கும். இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகிறேன், அவர் வருவார், ஆட்டுக்குட்டி வருவாருன்னா என்ன அர்த்தம் டீ? ஐயா ஆச்சி, போகல போகலதான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு முடிவு எல்லாரும் சேர்ந்து எடுத்தோம்னா மொத்தமாகவே இருக்கணும், சரியா? ஆ சரிங்க ஆச்சி.
ஏ அப்பா, ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டாவோ ரெண்டு பேரும்.
ஏட்டி, எவ்வளவு நேரம் டீ உங்களுக்கு காத்து கிடக்க வேண்டியிருக்கு?
ஏங்க, எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவோம் தானம்மா முடிவெடுத்தோம். அதான் உங்களை விட்டு சாப்பிடல, நாங்களும் காத்து தான் கிடக்கோம்.
இந்த அண்டா குண்டாவெல்லாம் தேடி எடுக்கக்கு நேரம் ஆயிட்டுக்க, வேற ஒன்றும் இல்லை.
ஏக்க, பாத்திரம் புதுசா இருக்க, வரச்சில அப்படியே கடையில் வாங்கிட்டு வந்துட்டியலோ?
ஏட்டி நெட்டூஸ், என்ன டீ புதுசாவா இருக்கு? புளி, பீத்தாம்பரி பவுட்ரு, அந்த பவுட்ரு, இந்த பவுட்ரு, ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு ஆவி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டீ.
<laughs> பாத்தியா, நான் சொன்னது சரிதான்.
ஆமா ஆச்சி.
ஏட்டி இழுவே, உன் பாத்திரம் நல்லா இருக்கே.
இது போன வருஷம் என் மாமியாரு கதையை கட்டியலா, இதை குழம்பு கூட்டுலாம் வச்சு கொடுத்துட்டாவோ. ஆமா, அடுக்கு டிஎன் பாக்ஸ் அம்மா நல்லா இருக்கேன்னு நான் பரன்ல தூக்கி போட்டேன்.
ஏட்டி, கொடுத்த பொருளை திரும்ப கொடுக்கணுன்ட்டு ஒரு இங்கேதான் இல்லை.
வாங்கக்க, இங்கிதமாவது சங்கீதமாவது பொருள் பிடிச்சுன்னா நமக்கு தூக்கி போட வேண்டியதானே, இல்லை நம்ம புருஷன் சொத்து தானே. இப்ப இதுல எப்படி ஒரு 4 அடுக்கு டிஎன் பாக்ஸ் அது இருக்கு பார்த்துடுங்க. ஒண்ணுத்துல சோறம், ஒண்ணுத்துல நண்டு குழம்பு, மீன் குழம்பு, பிறகு சிக்கன் குழம்பு. ஆமா, ஊத்தி எடுத்துட்டு போயிருவோம்ல. இந்த பின்னாடி நிக்கவ பத்தியல, இவரே மாதிரி அண்டாவு குண்டாவை சமந்தா நல்லவக்கா இருக்கு. இடுப்புல ஒண்ணு, தலையில ஒண்ணு. இது என்ன ஒரு கையோட முடிஞ்சா? அதான் இந்த பாத்திரத்தை கொடுக்காமலே இல்ல வச்சிருந்தேன். ஏ அம்மா, ஐடியா கூடனவதான் நீ. பிறகு சும்மாவா?
சரிக்க, முத பாத்திரத்தில் சோத்த போடுங்க.
ஏட்டியா, முதல்ல எல்லாரும் சாப்பிட்டுக்கிடுவோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க டீ.
வேண்டாக்க, நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி அள்ளிட்டு போகணுமா? அது நம்ம நல்லா இருக்காது. அதனால மொதல் பாத்திரத்தில் தேவையான அளவு எடுத்து வச்சிட்டீங்கன்னா மிச்சம் மீதியை சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆச்சி, நீங்க என்ன சொல்லுதியே? ஏட்டி, வீட்டில் ஆம்பளை ஆட்களுக்கெல்லாம் கொண்டு போகணும்ல, அதனால முத பாத்திரத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் நல்லா வயிறார சாப்பிடுங்க டீ. ஆ சரிங்க ஆச்சி. ஏக்கா, அப்போ பாத்திரத்தில் எடுத்துருவோமா முத?
ஆமாட்டி, அதுவும் சரிதான். ஏன்னா நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி அள்ளிட்டு போனால் அது ஒரு மாதிரி இருக்கும்ல. அதனால மொதல் வீட்டுக்கு எடுத்து வச்சிருவோம் டீ, அடுத்து நம்ம சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா.